நம்மளுடைய மிதுன ராசிக்கு பல நாள் கனவு, ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றேன்னா சிறு வயதிலிருந்து கூட கனவு கண்டு தன்னுடைய வீடை இப்படிலாம் கட்டணும், தான் வீடு இதே மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லி கற்பனையால் இன்னும் தன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு மாய வலைக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு மாய வலையை உடைச்சிட்டு நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடை நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கோம். மிதுன ராசி அன்பர்கள், எப்பொழுதுமே நான் என் புத்திப்படி தான் நடப்பேன், மற்றவங்க பேச்சையோ மற்றவங்களுடைய செயல்பாடுகளையோ நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு வாழ்ந்துருந்தீங்கன்னா நீங்கள் வீடியோவே பார்க்க தேவை. உண்மை அதுதான். நீங்கள் உங்களுடைய அறிவுத்திறனுக்கும் உங்களுடைய மிகப்பெரிய அற்புதமான ஆற்றலுக்கும் நீங்கள் உங்கள் சுய சிந்தனைப்படி நீங்கள் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா சிறப்பான முறையில் மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வடமேற்கு சார்ந்த பகுதி மிக அற்புதமான திசை. இந்த திசை பகுதியில், இந்த திசை சார்ந்த பகுதியில் உங்களுடைய சொந்த வீடோ அல்லது இப்போ நீங்கள் இருக்க போகிற வாடகை வீடோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு அந்த பிரபஞ்சம், அந்த வாஸ்து உங்களை இயக்கி கொடுக்கும். ரெண்டு வீடு கட்டியே ஆகணும். எனக்கு ரெண்டு வீடுக்கு மேலே கட்ட தான் ஆசை இருக்கும் போல், ஒரு வீடு கட்ட ஆசை இருக்காது. இப்படிப்பட்ட கேரக்டர் தான் நீங்கள். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியே புதன், அவர் இரட்டை தன்மை கொண்டவர், எதையுமே ஒன்றா யோசிக்கவே மாட்டார். Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இயங்கி இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்கள், எப்பொழுதுமே நான் என் புத்திப்படி தான் நடப்பேன், மற்றவங்க பேச்சையோ மற்றவங்களுடைய செயல்பாடுகளையோ நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு வாழ்ந்துருந்தீங்கன்னா நீங்கள் வீடியோவே பார்க்க தேவை. உண்மை அதுதான். நீங்கள் உங்களுடைய அறிவுத்திறனுக்கும் உங்களுடைய மிகப்பெரிய அற்புதமான ஆற்றலுக்கும் நீங்கள் உங்கள் சுய சிந்தனைப்படி நீங்கள் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா சிறப்பான முறையில் மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க. அதை தாண்டி நீங்கள் பல நபர்களுடைய கருத்துக்களை கேட்க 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 நிறைய விஷயங்களை லாக் ஆகிட்டீங்க. இப்படிப்பட்ட நம்மளுடைய மிதுன ராசிக்கு பல நாள் கனவு, ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறேன்னா சிறு வயதிலிருந்து கூட கனவு கண்டு தன்னுடைய வீடை இப்படிலாம் கட்டணும், தான் வீடு இதே மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லி கற்பனையால் இன்னும் தன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு மாய வலைக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு மாய வலையை உடைச்சிட்டு நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேவா? அதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த வாசலில் நீங்கள் குடியேறினால், எந்த வாசல் பகுதியில் எந்த திசையில் நீங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வடமேற்கு சார்ந்த பகுதி மிக அற்புதமான திசை. இந்த திசை பகுதியில், இந்த திசை சார்ந்த பகுதியில் உங்களுடைய சொந்த வீடோ அல்லது இப்போ நீங்கள் இருக்க போகிற வாடகை வீடோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு அந்த பிரபஞ்சம், அந்த வாஸ்து உங்களை இயக்கி கொடுக்கும். ஓகேவா? அப்படிப்பட்ட பகுதியில் நீங்கள் இல்லை, அப்போ என்ன செய்ய அப்படின்னு ஒரு கேள்வி வருங்களா? அப்படிப்பட்ட பகுதியில் நீங்கள் இல்லை, வேறு திசையில் இருக்கீங்க. அப்போ நாங்கள் இந்த திசையை இயக்குவதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? வீடை மாற முடியாது, இப்போ உள்ள சூழ்நிலை எங்களால் வீடு மாற முடியாது, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுடைய பேர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்களுடைய வாசல் எந்த வாசலில் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் கொடுங்க. அதுக்கு என்ன எளிய முறை அப்படிங்கிறத உங்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் எந்த திசையில் இருக்கீங்க, எனக்கு அந்த திசையில் இல்லைங்க, எனக்கு இயக்கிறதுக்கு வழி கொடுங்கன்னா உங்களுக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் உங்களுக்கு ஆனால் பதிலை கொடுப்பது என்னுடைய கடமை. ஓகேவா? சரி, இப்போ வாட்ஸ்அப்லேயும் இதை நீங்கள் கொடுக்கலாம், நம்முடைய யூடியூப் சேனல்லையும் உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லலாம். ஓகே, இதை தாண்டி நான் சொந்த வீடு வாங்கணும், நீங்கள் சொல்கிற திசையில் நான் கெட்ட ரெடி, எனக்கு சொந்த வீடு என் லட்சியம், உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கனவு நிறையா தான் இருக்குது, எனக்கு அதை வாங்கணும், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி யார்? புதன் பகவான். புதன் பகவான். அப்போ நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ஒரு வீடுக்கு ஆசைப்படுறீங்களா, ரெண்டு வீடுக்கு ஆசைப்படுறீங்களா? எங்க ரெண்டு வீடுனா தப்பாக எடுத்துக்க கூடாது, உடனே கமான்ஸில் போட்டுருவீங்க, ஐயா சின்ன வீடுக்கு ஆசைப்படுறேன்னு சொல்லி. ஐயா நான் இப்பயும் சொல்கிறேன் ஐயா, பெரிய வீடு ஒன்று, அது இப்போ வந்து பெரிய பங்களாவாக ஒன்று கட்டிட்டீங்கன்னா ஒரு சின்னது ஒரு 4 ரூம் ஆச்சு வச்சு கட்டுறதுக்காண்டி ஆசைப்படுவாங்க பார்த்தீங்களா? அதை தான் நான் சின்ன வீடுன்னு சொன்னேன், நீங்கள் தவறாக எடுத்துக்கிற கூடாது. ஓகேவா? அப்போ 2 வீடுக்கு ஆசைப்படுற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஒரு வீடு மட்டும் ஆசைப்பட்டு சாதாரணமாக நான் விட மாட்டீங்க. எனக்கு 2 வீடு வேணும்யா, 2 வீடு கட்டியே ஆகணும். எனக்கு 2 வீடுக்கு மேலே கட்ட தான் ஆசை இருக்கும் போல், ஒரு வீடு கட்ட ஆசை இருக்காது. இப்படிப்பட்ட கேரக்டர் தான் நீங்கள். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியே புதன், அவர் இரட்டை தன்மை கொண்டவர், எதையுமே ஒன்றா யோசிக்கவே மாட்டார். அப்போ உங்களுக்கு 2 வீடு வேணும்னா உங்களுடைய ராசியின் அதிபதியான புதனை ஃபஸ்ட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், அவரை உருவாக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்காக வாழ கற்றுக்கணும். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு எடுக்கணும். மற்றவர்களுக்காக வாழ்ந்ததை நிறுத்திட்டு உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உறுதியாக உங்களோட லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டர்டான நிலை வரும். அதுக்கடுத்து என்னென்னா, நீங்கள் பூச நட்சத்திரம் வருநாளில் நான் அதாவது நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு, 21 கொண்ட கடலை மாலை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கையினால் கோர்க்கணும். நீங்கள் கோர்க்கலாம், அல்லது உங்கள் மனைவி கோர்க்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகள் கோர்க்கலாம், தப்பே கிடையாது. உங்கள் வீட்டில் உள்ள நபர்கள் யாராவது ஒருத்தங்க கையினால் 21 கொண்ட கடலையை கோர்த்து பூச நட்சத்திரம் வருநாளில் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு மாலையாக சாத்தணும். முடிஞ்சால் மாலையாக சாத்தும் போது என்ன பண்ணணும், ஒரு மஞ்சள் துணி, மஞ்சள் பட்டுன்னு சொல்லுவோம்ல, குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், இவர்கிட்ட நம்மளுடைய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்களுடைய பேர் உங்களுடைய நட்சத்திரத்தெல்லாம் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். அதே நாளன்று என்ன பண்ணணும்னா, லட்டு இருக்குது பார்த்தீங்களா, லட்டை வாங்கி அதை பூந்தியாக்கணும். லட்டை வாங்கி என்ன பண்ணுறோம், உடைச்சி பூந்தியாக்குறோம். பூந்தியாக்கி கோயிலுக்கு வருவாங்கள்ல நம்மளுடைய அடியார்கள், அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும், அடியார்களுக்கு, அடி ஆட்கள் கிடையாது, அடியர்களுக்கு, ஓகேவா, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், தானமாக கொடுக்கணும். பக்தர்கள் அனைவருக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு, எத்தனை பேருக்குனா சரி, 10 பேருக்குனா சரி, 20 பேருக்குனா சரி, உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் தானமாக பூந்தியை கொடுத்தீர்கள் என்றால், லட்டை பூந்தியாக்கி கொடுத்தீர்கள் என்றால், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 9 மாதங்கள் 9 பூச நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் கரெக்டாக வழிபாடு செஞ்சீங்கன்னா தடை இல்லாமல் சிறப்பான முறையில் உங்களுக்கான கற்பனை வீடை நிஜ வீடாக்கி வீடுக்கு பால் காய்ச்சறதுக்கு லெட்டர் எங்களுக்கு அனுப்புறீங்க, நாங்கள் வர்றோம். ஓகேவா? வாழ்க வளமுடன். இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிற கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு, அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்காவது ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்க நினைக்கிறீங்க, எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.